அனைவருக்கும் வணக்கம். உண்ணாமல் வாழும் கலை அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்புல நாம் அனைவரும் இணைந்து உணவை குறைத்து எப்படி ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டே நம்மளுடைய அடுத்த கட்ட பரிணாமமான பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய தன்மையை நம்மளுடைய உடலை ஏற்படுத்த முடியும் என்பதை சிறு சிறு பயிற்சியாக நம்ம செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்ட பயிற்சியில் இருக்கோம். இன்னும் நம்மளுடைய வாழ்வியல் முறை பஞ்சபூத தத்துவத்தினுடைய அடிப்படைக்குள்ள போகணும். இன்னும் நம்ம பஞ்சபூதத்துக்குள்ள போகவே இல்லை. பஞ்சபூதத்துல முதல் பூதமான நிலம் என்ற பூதத்தை அடிப்படையாக பயன்படுத்தி, அதன் பின்பு நீர் என்ற பூதத்தை அடிப்படையாக பயன்படுத்தி, அதற்கப்புறம் நெருப்பு என்ற பூதத்தை அடிப்படையாக பயன்படுத்தி, அதன் பின்பு காற்று, அதன் பின்பு ஆகாயம், இப்படி ஐந்து பூதங்களையும் நம்முடைய வாழ்வியல்ல அடிப்படையாக பயன்படுத்தி அதனை உணவாக எடுத்துக்கொண்டு நம்மளுடைய உடலை அடுத்த பரிணாம நிலைக்கு நம்ம உயர்த்தணும். இப்ப வரைக்கும் நம்ம வந்து உணவை குறைத்து கொண்டுதான் இருக்கோம். உணவை குறைக்கக்கூடிய வழிமுறைகள்ல தான் இருக்கிறோமே தவிர இன்னும் நம்ம பஞ்சபூத வாழ்வியல் முறைக்குள்ள போகல. சிறிது சிறிதாக நம்முடைய உடலானது உணவை குறைத்து நம்முடைய உடலுக்கு தேவையான சக்தியை பஞ்சபூதத்திலிருந்து எடுத்துக்கும். அதற்கான பயிற்சிகள் உங்களுக்கு வரும் காலங்கள்ல வரும். நீங்க தொடர்ந்து பயிற்சியில் இருந்துட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய உடல் பஞ்சபூதங்களின் மூலமாக சக்தியை எடுத்துக்கொண்டு நீங்க இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துருவீங்க. முதல் பயிற்சி வகுப்பாக நம்ம என்ன பயிற்சியை பார்த்திருக்கிறோம்னா, ஆறு மணி நேர உண்ணாவிரதம் என்ற ஒரு பயிற்சியை பார்த்திருப்போம். அதாவது உணவு உண்டு அதற்கு பின்பு ஆறு மணி நேரம் இடைவெளி விட்டு அடுத்த உணவு எடுத்துக்கிறது. இந்த ஆறு மணி நேர இடைவெளியில எதுவுமே நம்ம சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். அல்லது ஆறு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பசி ஆகுதுன்னா அந்த நேரத்துல தண்ணி மட்டும் நம்ம குடிச்சிட்டு ஆறு மணி நேரம் கழிச்சு அடுத்த உணவு எடுத்துக்கிறது. உதாரணத்திற்கு காலையில எட்டு மணிக்கு நம்ம சாப்பிட்றோம்னா அதுக்கு அடுத்த உணவு மதியம் இரண்டு மணிக்கு நம்ம எடுத்துக்கிறது. மதியம் இரண்டு மணிக்கு சாப்பிட்ட பின்பு அதுக்கு அடுத்த உணவாக இரவு உணவை இரவு எட்டு மணிக்கு நம்ம எடுத்துக்கிறது. இதுதான் முதல் பயிற்சியாக நம்ம பார்த்திருந்தோம். அதாவது ஒவ்வொரு உணவிற்கும் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம். இந்த ஆறு மணி நேர உண்ணாவிரதத்தை கடைபிடிக்கும் பொழுது இடையில தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம், மற்றது எதுவும் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதான் முதல் பயிற்சி. ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு உண்டு இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். இன்னும் வந்து நம்ம உணவை கட் பண்ணவே கிடையாது. எந்த ஒரு நேர உணவையும் நம்ம விட சொல்லவே இல்லை. மூணு நேரம் வந்து நம்ம சாப்பிடதான் சொல்றோம். ஆனால் அந்த மூணு நேரம் மட்டும் சாப்பிடுங்க, இடையில ஆறு மணி நேரம் கேப் விட்டுருங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி ஆறு மணி நேரம் இடையில இடைவெளி விடும் பொழுது நம்மளுடைய உடல்ல மிகப்பெரிய பல மாற்றங்கள் உருவாகும். அதையெல்லாம் சரியாக கடைபிடித்த நபர்கள் உணர்ந்திருப்பாங்க. இது முதல் பயிற்சி. இரண்டாவது பயிற்சியாக மூலிகை டீ என்ற ஒரு பயிற்சியை பார்த்திருப்போம். அதாவது இந்த மூலிகை டீயை நீங்க பயன்படுத்தும் பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறும். அதே போல இந்த ஆறு மணி நேர உணவு இடைவேளையை கடைபிடிக்கும் பொழுது வயிற்றில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, அல்லது ஏற்கனவே வயிற்றில் புண்கள் உள்ள நபர்களுக்கு வந்து சிரமமாக இருக்குன்னா அவங்கெல்லாம் இந்த டீயை பயன்படுத்தும் பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே விரைவில் ஆறக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவு ஜீரண மண்டலம் சரி செய்யப்பட்டு உணவு எளிதில் ஜீரணமாகறதுக்கான வேலைகள், ஆரோக்கிய நன்மைகள், ஆரோக்கிய மேம்பாடு எல்லாமே உடல்ல நடக்கும். இதற்காகத்தான் நம்ம பயன்படுத்தினது இந்த மூலிகை டீ. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டீயை விட்டுட்டு வெளியே வர முடியாத நபர்கள் இருப்பாங்க. உடனே டீயை விட முடியாது. அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மூலிகை டீயை பயன்படுத்திக்கலாம். இது வந்து இரண்டாவது பயிற்சியாக நம்ம பார்ப்போம். இன்று வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது ஒரு பயிற்சியை பார்க்க போறோம். அடுத்த கட்டத்திற்கு நகர போறோம். இன்றைய வகுப்புல மூணாவது ஒரு பயிற்சி. இதுவரை இரண்டு பயிற்சிகள் பார்த்திருக்கோம். இன்று மூன்றாவது பயிற்சி பார்க்க போறோம். மூன்றாவது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உணவு பற்றிய ஒரு பயிற்சி தான். இந்த மூன்றாவது பயிற்சிக்கு பேரு மாலை உணவு என்ற பயிற்சி. இந்த பயிற்சி மொத்தம் நான்கு நிலைகள்ல இருக்கும். எடுத்ததையுமே நம்ம இந்த நான்காவது நிலைக்கு போக முடியாது. எடுத்ததுமே நான்காவது நிலைக்கு போனால் யாருடைய உடலும் ஏற்றுக்கொள்ளாது, அவங்களுடைய உடலால் ஒத்துக்கொள்ளவும் முடியாது. நம்மளுடைய சர்க்கார்டியன் ரிதம் அப்படிங்கிறது அந்த மாதிரி. அதனால நம்ம சிறிது சிறிதாக ஒவ்வொரு நிலையாக கடந்துதான் மாலை உணவு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வருவோம். இந்த மாலை உணவுல முதல் நிலையில வந்து என்ன பண்ண போறோம்னா, இரவு உணவு வந்து எட்டு மணிக்கே முடிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இரவு உணவை எட்டு மணிக்கு மேல நீங்க சாப்பிடக்கூடாது. எட்டு மணிக்கு இரவு உணவை சாப்பிட்டு முடிச்சிடுங்க. அப்ப எட்டு மணிக்கு நீங்க சாப்பிட்டு முடிக்கணும்னா அதிகபட்சம் ஒரு ஏழே முக்கால், ஏழரைல இருந்து ஏழே முக்காலுக்குள்ள நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எட்டு மணிக்குள்ள நீங்க சாப்பிடலாம். எட்டு மணிக்கு மேல உணவை சாப்பிடாம இருக்கிறதுக்கான வழிமுறைகளை பின்பற்றுங்க. எட்டு மணிக்குள்ளேயே நீங்க சாப்பிடக்கூடிய உணவு எந்த வகையான உணவோ அந்த உணவை எட்டு மணிக்குள்ள சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த எட்டு மணிக்குள்ள உணவை நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது இதுவரை இல்லாத பல மாற்றங்கள் உங்களுடைய உடல்ல ஏற்படும். அந்த மாற்றங்களை எப்பவும் போல நீங்க இந்த உணவை எடுத்துக்கொள்ளும் நபர் யார் யாரெல்லாம் இந்த எட்டு மணிக்குள்ள உணவை இரவு உணவு முடிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து குழுவுல ஷேர் பண்ணுங்க.
அப்பதான் இந்த பயிற்சியை கடைபிடிக்காத நபர்களும் கடைபிடிப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பயிற்சியினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது தெரியும். இந்த பயிற்சியினுடைய பயன்கள் எவ்வளவு, இந்த பயிற்சியினால அவங்களுடைய உடல் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, ஆரோக்கியம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மற்ற நபர்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களும் இந்த பயிற்சியை கடைபிடிப்பாங்க. அதனால இந்த பயிற்சியை வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க இந்த பயிற்சியினுடைய நன்மைகளை நீங்க இருக்கக்கூடிய குழுவுல நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். இதற்கு முன்பாக நம்ம பார்த்த மற்ற இரண்டு பயிற்சிகள்ல முதல் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி நேரம் இடைவெளி நம்ம கொடுக்குறோம். இந்த ஆறு மணி நேர இடைவெளியில வந்து முதல் பயிற்சியான ஆறு மணி நேர இடைவெளி உணவு இடைவெளி விட்டோம் இல்லைங்களா, அந்த பயிற்சியில வந்து நம்ம எந்த உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவு முழுமையாக ஜீரணிக்கப்பட்டு கழிவாக வெளியேற்றப்படும். நம்மளுடைய உடல்ல எந்த உணவு முழுமையாக ஜீரணிக்கப்படுகிறதோ அந்த உணவிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவாகட்டும் அல்லது உறிஞ்சப்படும் சத்துக்களாகட்டும் இதெல்லாமே நல்ல முழுமையானதாக இருக்கும். முழு சத்துக்களும் உறிஞ்சப்படும், கழிவாக மட்டுமே முழு கழிவுகளையும் வெளியேற்றும். அதனால நீங்க எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுடைய உடலால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதற்கடுத்து நல்ல பசியாகும். பசியே ஆகாத நபர்களுக்கு நல்ல பசியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை, அந்த சர்க்கரை வந்து பார்த்துட்டீங்கன்னா செல்களுக்கு மிச்சம் இல்லாமல் ரத்தத்துல சுத்திட்டு இருக்கிற சர்க்கரைகள் எல்லாமே செல்களுக்கு கடத்தப்படும். நம்ம நேர டைமுக்கு டைமுக்கு சாப்பிட்டு இருந்திருப்போம். இப்போ பசியானா மட்டும் சாப்பிட்றோம் அல்லது ஒரு இடைவெளி விடுறோம்னா அந்த இடைவெளிக்குள்ள வந்து செல்களுக்கு சக்தி தேவைப்படுது, சர்க்கரை தேவைப்படுதுன்னா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய சக் சர்க்கரையை அந்த செல்கள் எடுத்துக்கும். இதனால தேவையில்லாத சர்க்கரைகள் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரைகள் எல்லாமே ரத்த செல்களால் எடுக்கப்பட்டு அது சர்க்கரை என்பது குறையும். இதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அல்ல உடல் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புக்கள் சிறிது சிறிதாக கரைக்கப்படும். இந்த மாதிரி பல நன்மைகள் ஏற்படும் தொடர்ந்து இந்த இடைவெளிகள் நம்ம கடைபிடிக்கும் பொழுது. அதே போல இந்த மூலிகை டீக்கு நான் சொல்லியிருக்கேன், உடல்ல அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இந்த மூலிகை டீக்கு இருக்கு. அதனால தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய வயிற்று பகுதியில எந்த புண்கள் இருந்தாலும் அந்த புண்களானது சரியாக்கப்படும், ஜீரண மண்டலம் சீராக்கப்படும். அதே போல உடல்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உறுப்புகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை ரெடி பண்ணிக்கும். நல் நன்றாக தூக்கம் வரும், நல்லா சுறுசுறுப்பாக நீங்க இயங்கலாம். இந்த மாதிரி பல நன்மைகள் அந்த டீயில் இருக்கு. அதனால டீ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க அந்த மூலிகை டீயை பயன்படுத்திக்கலாம். அல்லது இடைப்பட்ட நேரத்துல ஆறு மணி நேரத்துல வந்து என்னால பசி தாங்க முடியாது என்ற நபர்கள் நீங்க மூலிகை டீயை பயன்படுத்தி அந்த பசியை போக்கிக்க முடியும். அந்த மாதிரி நீங்க மூலிகை டீயை பயன்படுத்திக்கலாம். இந்த இரவு உணவு வந்து நம்ம எட்டு மணிக்கே முடிக்கணும் இல்லைங்களா, இயர்லி டின்னர். இதை வந்து இந்த பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்குது, என்னென்ன மாற்றங்கள் நிகழுதுன்னு பயிற்சி பண்ணக்கூடிய நபர்கள் குழுவுல பகிர்ந்துக்குங்க. அப்படி குழுவுல பகிர்ந்துக்கும் பொழுதுதான் யாரெல்லாம் சரியா கடைபிடிக்கிறீங்க, யாரெல்லாம் சரியான உடலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத என்னால தெரிஞ்சுக்க முடியும். நானும் வழிகாட்டுதல் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால இந்த ஏர்லி டின்னர்னால ஏற்படக்கூடிய நன்மைகளை நான் இப்போ சொன்னேன்னா பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்காக ஒரு சிலருக்கு வேற வேற உடல் பயன்கள் ஏற்படலாம். நான் சொன்னது இல்லாமல் வேற நன்மைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது நடக்கலன்னு சொல்லி போட்டு நம்ம தவறாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். இந்த பயிற்சியை வந்து முறையாக பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக்கலாம். இப்போ இந்த பயிற்சிக்கான வகுப்பு நம்ம முடிச்சுக்கலாம். பயிற்சி சார்ந்த உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேட்கலாம்.